அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். மறுமையிலே வந்து அல்லாஹுவை வந்து எல்லா சமூகங்கள், காபிர்கள், முஸ்லிம்கள் எல்லோரும் பார்ப்பார்களா என்று கேட்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் கமா தரவுன ஹாதல் கமர். இந்த பூரண சந்திரனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ அதே போன்று அல்லாஹுவை மறுமையிலே பார்ப்பீர்கள். லா துலாமுன ஃபி ருவியத்திஹி, அவனை பார்ப்பதில் எந்த விதமான ஒரு குளறுபடிகளும் இருக்காது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வுஜூஹு யௌமைதின் நாதிரா, அந்த நாளில் முகங்கள் எல்லாம் பிரகாசமாக இருக்கும். ஏன்? இலா ரப்பிஹா நாதிரா, தன்னுடைய இறைவனை அவர்கள் பார்ப்பார்கள். அதனால் வந்து அந்த நாளில் வந்து முகங்கள் எல்லாம் சந்தோஷமாக பிரகாசமாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே காபிர்களுக்கு இந்த பாக்கியம் கிடையாது. காபிர்கள் அல்லாஹுவை பார்க்க முடியாது, அவர்களுக்கு தண்டனை மாத்திரம்தான் இருக்கிறது. இந்த அருளும் இந்த ரஹ்மத்தும் அல்லாஹு சொரிந்த காரணத்தினால் முஸ்லீம்கள் யாரெல்லாம் உலகத்தில் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் தான் பார்ப்பார்கள் என்ற ஒரு செய்தியை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது.